தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
மேற்கு வங்க மாநிலத்தில் SIRக்கு எதிராக மிக பிரம்மாண்டமான பேரணியை வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
மேற்கு வங்கமே அந்த ராமதாஸ் ஒன்று சொல்வார்ல, அண்ட நடு நடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க எங்கள் பலத்தை காட்ட நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி மேற்கு வங்கமே அதிரக்கூடிய வகையில், இன்னும் சொல்ல போனால் டெல்லி வரைக்கும் அதனுடைய அந்த அதிர்ச்சியை உணரத்தக்க வகையில் நிலநடுக்கம் வந்தால் சொல்லுவாங்க, அந்த பகுதிகளில் நிலநடுக்கத்தினுடைய அதிர்ச்சி உணரப்பட்டது அப்படின்னு. அந்த அளவுக்கான ஒரு மிக நீண்ட பிரம்மாண்ட பேரணியை மம்தா செஞ்சிருக்கிறாங்க. அதில் அரசியலாக பல குறியீடுகள் அப்படிங்கிறதும் இருந்தது. எடுத்தெடுப்பிலே அம்பேத்கர் சிலையில் போயிட்டு கையில் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டு அங்கே வச்சு கும்பிட்டுட்டு தொடங்கினதுல இருந்து அந்த பேரணி முழுக்க இருந்த ஒரு எந்தூசியாசம் ஏறத்தாழ ஒரு மிகப்பெரிய நாங்கள் எதனால் ஆளுங்கட்சியாக 15 வருஷம் இருக்கோம் அப்படிங்கிறத தன்னுடைய அந்த கேம்பெயின் மூலமாக, அதாவது அந்த ரேலி பேரணிங்கிறது ஒரு குறியீடு, அதற்கு பிறகு பேசுனது இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று அவங்களே போட்டாங்க, இதுதான் மேற்கு வங்காளம், இங்கே நீங்கள் மதத்தை வச்சுக்கிட்டு வேலை பார்க்கலான்னா ஒன்றும் நடக்காது, நாங்கள் வங்காளிகளாக ஒருங்கிணைஞ்சு விட்டு தான் நிற்போம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ. ரொம்ப பிஜேபியை டேக் பண்ணி அதை போட்டாங்க. பாஜகவுக்கு நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் செய்யக்கூடிய படம்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஒரு காவி உடையோட ஒரு இந்து மத துறவி, இந்த பக்கம் ஒரு மௌலானா இருக்கிறாப்புல இஸ்லாமியர், அதுக்கு இந்த பக்கம் பார்த்தா ஒரு புத்த பிக்ஷு, அந்த பக்கம் மறுபடியும் பார்த்தா ஜைனர்கள், இந்த வாயையும் கவர் பண்ணிக்கிட்டு இருப்பார்ல அவர் ஒருத்தர், இந்த பக்கம் ஒரு ஃபாதர் இருக்கிறாப்புல, அதுக்கடுத்து சீக்கியர்கள், இப்படி ஏறத்தாழ அநேகமாக ஜொராஸ்ட்ரியனிசம்னு யாரும் யூதர்கள் இருந்தாங்களா நமக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம், ஜைனா, ஆமாம், வாயை மூடிருந்தாங்க. தெரியல.
இப்படியான ஒரு அப்படி ஒரு பேரணியில் அவங்க கை கோத்துக்கிட்டு ஒரு லைனு, அதுக்கு பின்னாடி மம்தா பானர்ஜி, அபிஷேக் பானர்ஜி, மற்ற மூத்த தலைவர்கள், மக்கள் இல்லை கட்சிக்காரர்கள் அப்படின்னு ஒரு பெரும் எழுச்சியிலான ஒரு பேரணியை தான் நடத்தி இருக்கிறாங்க. நடத்திட்டு அவங்க அதில் பேசியது இதெல்லாம் முடிச்சது இங்கே ஆரம்பிக்குது, அம்பேத்கருடைய சிலையில் அங்கே தொடங்கி மைதான் பகுதியில் ஆரம்பித்து ரவீந்திரநாத் தாகூரனுடைய இல்லம் வரைக்கும் அது போய் முடிஞ்சுட்டு அங்கேயே கூட்டம் பேசக்கூடியது. கூட்டத்தில் நேற்று அவங்க பேசினதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு முழுக்க முழுக்க நேரடியான சவால் பாஜகவை தேர்தல் ஆணையத்தின் மீது ஏறி அடிச்சதாக தான் இருந்தது. அவங்க ஒரு
இன்னொன்று வந்து அந்த SIR அங்கே அறிவித்த பிறகு 7 பேர் தற்கொலை பண்ணி இறந்துருக்கிறான்னு சொன்னாங்க.
7, அது நேற்றையோட ஒருவரும் இறந்திருக்கார், 8 பேராக வந்திருக்கிறது. இந்த 8 உயிர்களுக்குமான நீதி பெறுவது, அவர்கள் எதற்காக உயிரை துறந்தார்களோ அதை நாங்கள் செஞ்சு காட்டுவோம், ஒரு தகுதியுடைய வாக்காளரையும் கை வைக்க விடமாட்டோம் அப்படின்னு நேற்றைக்கு அந்த மேடையிலேயே அவங்க வந்து ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப இமோஷ்னலாக இல்லை ஒரு பீக்கில் போய் ஒரு அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை சர்க்குலேஷனில் ரொம்ப பெருசாக கொண்டு போகிறாங்க. நான் இந்த நாட்டில் 7 முறை எம்பியாக இருந்திருக்கிறேன், 4 முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறேன், 3 முறை முதலமைச்சராக இருக்கிறேன், மக்கள் பணியில் ஏறத்தாழ அரை நூற்றாண்டை கடந்திருக்கிறேன். இவ்வளவு இந்த நாட்டுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டு இத்தனை வருஷம் கழித்து எங்கேயோ இருந்து டெல்லியிலேருந்து கிளம்பி வந்து நீங்கள் இந்தியர் தானா, எங்களுக்கு நிரூபிங்க, இல்லை பங்களாதேஷ்லேருந்து ஓடி வந்துட்டீங்களா நீ எங்களை கேட்பனா நாங்கள் அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
உனக்கு எங்கிருந்து இந்த அதிகாரம் வந்தது அப்படின்னுட்டு அவங்க அந்த ஆவேசமாக அதை பேசி அதை பட்டியலிட்ட அந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு அங்கே மேற்கு வங்கத்தில் அவங்க தரப்பிலும் சரி ஊடகங்களிலும் சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரலாக அவங்க அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக அவங்க வழக்கமான இதாக இருந்தாலும் நேரடியாக மோடி, அமித்ஷா, தேர்தல் ஆணையம் இந்த டார்கெட்டை தான் அவங்க கம்ப்ளீட்டாக வச்சு பின் பாயிண்டடாக அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். மம்தா பானர்ஜியினுடைய ஒரு ட்வீட் இதெல்லாம் முடிச்சு இதனுடைய மாண்டேஜ் ஃபுட்டேஜஸ் எல்லாம் போட்டு அதில் பல கேள்விகள் எழுப்புறாங்க. 2024 பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்கு வந்திருக்கிறது. இல்லை நம்ம வந்து நம்மளை முடிக்கிற நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்கங்கிற நிலை வந்ததன் காரணமாக ஆப்கி பார் சார்சோ பார்னு அவங்க நெஞ்ச நிமித்திட்டு 400 ஜெயிப்போம்னு சொன்னவங்க மெஜாரிட்டியே வராமல் போனதும் மக்கள் நம்மளை விரட்ட போகிறாங்கங்கிற உணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஓட்டு போட்டால் தானே நீங்கள் எங்களை தோக்கடிப்பீங்க, விரட்டுவீங்க, உங்கள்கிட்ட இருந்து ஓட்டையே பறிச்சிட்டேன்னா அப்படின்னுட்டு இதற்காக அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அனைத்து அமைப்புகளையும் கையில் எடுத்துக்கொண்டு இப்போது இவர்கள் வருகிறார்கள்.
ஓட்டையை எடுத்துருவோம். ம்.
த கர்த்தே லூட் போல்தே ஜூட் பார்ட்டி. அவங்க என்ன சொல்லணும்னா, வந்தோம்னா இருக்கிறத பூராத்தையும் கொள்ளடிக்கணும், திரும்ப வர்றதுக்கு நான் வந்தா அதை செய்வேன்னு பொய் சொல்லணும். இதுதான் அவங்களுடைய மோட்டோ. அவங்க பாஜக இல்லையா, கர்தே லூட்டு போல்தே ஜூட். லூட்டுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை, ஆக்சுவலாக திருடுறது, ஜூட்னா ஹிந்தி பொய், போல்ட் என்ன சொல்றது. அப்போ நம்ம இருக்கிறத பூரா அடிச்சு கொள்ளடிச்சு திரும்ப வந்தால் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லு. இப்போ இன்னைக்கு போய் சொல்லலையா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு பீகாரில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா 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 20 வருஷம் தானே தொடர்ந்து இருந்தீங்க.
தம்பி நீங்கள் தானே உங்கள் கூட்டணி தானே இவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யோகி ஆதித்யநாத் போய் அங்கே ஏதோ ஒரு இஸ்லாமிய பேரில் ஒரு ஊர் பேர் இருக்கு போல இருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்டிஏ கூட்டணி அந்த பேரை மாற்றுவோம்னு அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு பீகாரில்.
இஸ்லாமிய பேரை மாத்தணும்.
20 வருஷமா உங்கள் முதலமைச்சர் தான் இருக்காரு, அவர் உங்க கூட கூட்டணியில் வேற இருக்காரு, இப்போ மத்திய அரசுல இருக்காரு. நீங்கள் என்ன நாங்கள் வந்தாலுங்கிறீங்க? அப்போ நிதிஷ்குமாரை ஒழிச்சிட்டு பிஜேபி முதல்வராக வந்தாலும் அர்த்தமா? யோகி ஆதித்யநாத் சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டு அதை மட்டும் பேசணும். அவர் அவங்க ஊரில் இருந்த பேரெல்லாம் மாற்றின மாதிரி அங்கே போய் மாத்துறேன் அப்படின்னு அவர் கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்து பொய்யா பேசுவாங்க. அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, நோட்டுகளை வச்சு அவங்களுடைய பணத்தையும் அதிகார பலத்தையும் வைத்து வெற்றியை பெறுவதற்கான வேலையில் இறங்கியிருக்கிறார்கள். போன முறை பணத்தை கொடுத்து ஜெயிச்சவங்க இப்போ அடுத்து இந்த ரெண்டுத்துக்குள்ளே வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதன் காரணமாக SIR என்கிற பெயரில் மேற்கு வங்கத்தில் அந்த லட்சுமண ரேகையை அவங்க தாண்டிட்டாங்க. இதை தாண்டினா மிகப்பெரிய அபாயம்ங்கிறத தெரிஞ்சு அவங்க தாண்டி இருக்கிறாங்க. இப்போ எங்கே வருதுன்னா, SIRஐ எதற்காக அடுத்த ஆண்டு 4 ஸ்டேட் எலெக்ஷனுக்கு போகுது, ஒரு யூனியன் பிரதேசம் போகுது, பாஜக ஆள்ற மாநிலத்துக்குள்ளே ஏன் SIRஐ நீங்கள் கொண்டு போகல? இதுவே உங்களுடைய நோக்கமாக எங்களுக்கு தெரியுது. அசாமில் இப்போ எலெக்ஷனில் போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டு 5 வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்தால் பரவாயில்லையா, அது உங்களுக்கு ஓகேவா?
ஆமா ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரோஹிங்கியாக்கள் வந்து குடியேறாங்கன்னு சொல்லித்தானே இந்த SIR வந்து திணிக்கிறீங்க. அப்போ வந்து அசாம்ல வடகிழக்கு மாநிலங்கள்ல எல்லாம் வரலையா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
பட்டியல் போடுறாங்க. அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், எங்களை மாதிரியே பங்களாதேஷ் கூட 5 ஸ்டேட்டுக்கு பார்டர் இருக்கு.
ம்.
அதுல என்ன இங்க மட்டும் வரீங்க? அங்கெல்லாம் உங்க கவர்மெண்ட் இருந்தா உள்ள வர மாட்டாங்க, எங்க கவர்மெண்ட் மட்டும் பார்த்து பார்த்து உள்ள வருவாங்களா? இதுவே உங்க லாஜிக்கே ஒன்றுத்துக்கும் உதவாத லாஜிக்னு தெரியுதா? அப்போ இது லாஜிக்கே கிடையாது. ஆனால் பெங்காலை மட்டும் குறி வச்சு ஒதுக்கி இந்த வேலையை பார்க்குறீங்க. இதே போல் அருணாச்சல் பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் இவங்களுக்கும் மியான்மருக்கு பார்டரில் இருக்கு. பங்களாதேஷ்க்கு பார்டர் 5 ஸ்டேட்டு, அங்கே மியான்மருக்கு பார்டருக்கு 4 ஸ்டேட் இருக்கு.
ஆமா ஆமா
ஆனால் இதில் இந்த 9ல் 8 நீங்கள் மொதல் ஃபேஸில் நடத்த மாட்டோம், இல்லை எப்போன்னு சொல்கிறோன்னு தள்ளி விட்டுட்டு எங்களை மட்டும் குறி வைக்கிறீங்கன்னா உங்கள் நோக்கம் தெள்ள தெளிவாக இருக்கிறது. எஸ்ஐஆருங்கிறதுக்கு பதிலாக என்ஆர்சியை நீங்கள் கொண்டு வருது. ஏன்னா என்ஆர்சி ஆவணத்தை நீங்கள் ஒரு ஆவணமாக உள்ளே சேர்க்குறேன்னு சொல்கிறீங்க. அப்போ உனக்கு ஓட்டு பறிவு என்ன பண்ணுறது, அதில் சேர்ந்துக்க அப்படின்ற இடத்துக்கு அவங்கள கொள்ளைப்புற வழியாக என்ஆர்சியை கொண்டு வர்றது உங்களுடைய நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க.
ஆமா ஆமாம் திணிக்கிறது.
யார் இந்த நாட்டினுடைய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் இங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுக்கும் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த மண்ணினுடைய மைந்தர்களை அவங்க எதற்காக ரத்தம் சொரிந்து இந்த நாட்டுக்கான விடுதலைக்கு உழைத்தவர்களுடைய வழித்தோன்றல்களை நீங்கள் இப்படி நீ இந்தியனே கிடையாதுன்னு தூக்கி போடுற அதிகாரம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? எங்க பர்த் சர்டிஃபிகேட்டை இத்தனை வருஷம் கழிச்சு கேட்குறே, இவ்வளோ நாள் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நான் வாக்காளனே கிடையாதுன்னா எனக்கு எதுக்கு ஓட்டு உரிமை கொடுத்த? இத்தனை வருஷம் எதுக்கு ஓட்டு போட வச்ச? என்ன முதலமைச்சராகி மத்திய அமைச்சராகி எம்பி ஆக்கி இந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களே அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க. இந்த வாக்காளர்கள் எல்லாம் பொய்யானவர்கள் என்று சொன்னால் 3 முறை மோடி ஜெயித்ததும் சீட்டிங் வைத்துதானா? அப்படி என்றால் நீங்கள் ராஜினாமா செய்ய தயாரா?
ம். ஆமா,
இவ்வளோ போலியான வாக்காளர்கள் இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டு நீ அந்த எலெக்ஷன்லயா நான் ஜெயிச்சேன், ஐயையோ மானக்கேடு, நான் இதை ஏற்றுக்க மாட்டேன், ராஜினாமா பண்ணுறேன், மறுபடியும் முதல்ல இருந்து வருவேன்னு பரோட்டா சூரி மாதிரி 50 அழிங்கினேன், நான் 50 பரோட்டா சாப்பிட்டேன் ஃபுல்லாக அழிங்க, முதல்ல இருந்து நான் பரோட்டா சாப்பிட்றேன் அப்படின்னு அடுத்து வர்றது தான் வழியாங்கிற இடத்துக்கு நகருகிறார் செல்வி மம்தா பானர்ஜி.
ஒன்னையிலேருந்து தொடங்குவோம், அழிச்சிட்டு. ஆம்.
அது வெளிப்படையாக நேரடியான கேள்வியாக தான் இருக்குது. இப்போ இதில் இன்னும் ஒரு கேள்வி என்ன வரும் அப்படின்னா, மம்தா பானர்ஜியுடைய இந்த கேள்விகளுக்கு நிச்சய பிஜேபி மற்றவர்கள் யாரும் பதில் தர்ற இடத்துல இல்லை. அது ஒன்று. அவங்க அடுத்து அதில் ஃபைனலாக ஒரு அறைகூவல் அவங்க கட்சியினருக்கு சொல்கிறாங்க. அதே போல் தேர்தல் ஆணையத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஏதாவது சட்டத்துக்கு விரோதமாக நீங்கள் இதை வீடு வீடாக போகிறவங்க செஞ்சீங்கன்னா உங்களின் மீதும் நடவடிக்கையை நாங்கள் சட்ட ரீதியிலாக மேற்கொள்வோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியது என்பதற்காக வீடு வீடாக வரக்கூடிய அதிகாரிகள் ஏதாவது உள்குத்து வேலைகளில் நீங்கள் இறங்கி சட்டவிரோதமாக செய்றீங்கன்னா நடவடிக்கையை எதிர்கொள்ள தயாராகுங்கள் அப்படின்னு முதல்ல பிஎல்ஓக்களுக்கு எச்சரிக்கை, பிஎல்ஏக்களுக்கு அட்வைஸு, நீங்கள் கூட போகணும், என்ன பண்ணணும், வீடு வீடாக அவங்க வரும்போது அதை எப்படி செஞ்சு தரணும், இது தனியாக போயிட்டுருக்கு.
பிஎல்ஓக்களுக்கு எச்சரிக்கையா?
அந்த பக்கம் பிஎல்ஏக்களுக்கான இது போனால் கட்சிக்காரங்களுக்கான அட்வைஸு தனியாக போயிடுச்சு. இதை சட்ட ரீதியான நடவடிக்கை நடக்குங்கிறத மம்தா அவர்கள் மேற்கு வங்க முதலமைச்சராக சொல்லலை, திரிணாமுல் கட்சியினுடைய ரேலியில் பேசுகிறாங்க. அப்போ கட்சி தலைவராக அவங்க சில விஷயங்களை பூசி மெழுகாமல் பேசியிருக்காங்களோன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. எனக்கு என்னமோ இந்த தேர்தல் இதுவரை மேற்கு வங்கம் சந்திக்காத தேர்தல்களில் ஒன்றாக இருக்க போகிறது. பாஜக அந்த பக்கம் முழுக்க முழுக்க மம்தாவை டார்கெட் பண்ணி இதுவே வந்து அவங்க பயப்படுறாங்க அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி இதில் இவங்க தான் சீட்டிங் பண்ணாங்கன்னு வெவ்வேறு வேறு விதமான கட்டமைப்புக்கு போகிறாங்க. எங்களுடைய நாகரிகமாக நாங்கள் இருப்பதை வலிமை குன்றியவர்களாக நினைத்து கொள்ளாதீர்கள்.
மம்தா சொல்றது.
நாங்கள் வன்முறைக்கு இறங்காமல் இருக்கோம், இதை எங்களுக்கு செய்ய தெரியாது. ஏதோ ஒரு வசனம் வரும்ல,
ஆனா எல்லாத்தையும் பண்றது அந்த அம்மா தானே பிஜேபிக்கு எதிராக மேற்கு வங்கத்துல. இப்ப வந்து எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன அர்த்தம்னு தெரியலையே.
எங்களுடைய மௌனத்தை பலவீனமாக கருத வேண்டாம். இல்லை, ஏற்கனவே கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராகவே என்ன மாதிரியான கம்யூனிஸ்ட் அரசு காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு, அதற்கு எதிராக அவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடந்த காலத்தில் வரலாறுல பதிவு, ரத்தம் தோய்ந்த வரலாறாகவே பதிவாக இருக்குது மேற்கு வங்கத்தில். நம்ம அதை இது பண்ணிக்க வேண்டாம். ஆனால் இந்த மக்களினுடைய அடையாளம், அவர்களுடைய அரசமைப்பு சட்ட உரிமை, அவர்களுடைய வாழ்வாதாரம், வங்காளிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய விரோதிகளுக்கு எதிரான இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். போர்னே அறிவிக்கிறாங்க. இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு நீங்கள் தோற்று ஓடப்போகிறீர்கள். இது அவங்க விடுக்கக்கூடிய அறைகூவல். எங்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு இம்மியாச்சும் ஹார்ம் வருது, தவறு நடக்கிறது, அவர்களுக்கு எதிரான விஷயம் நடக்குது, ஒரு ஜென்யூன் ஓட்டரை நீங்கள் நீக்கிறீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பெங்காலும் இங்கிருந்து கிளம்பி டெல்லியை நோக்கி படையெடுத்து வருவோம். வங்காளிகள் அத்தனை பேரும் உள்ளே வந்தால் நீங்கள் தாங்குவீங்களா அப்படிங்கிறத எடுத்து தான் பிஜேபி ஹட்டாவோ ஓதிகார் பச்சாவோ அப்படின்னுட்டு அந்த முழக்கத்தோடு நாங்கள் வருவோம், பாஜகவை விரட்டுவோம் அப்படின்ற இடத்துக்கு வந்து எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், அதிகாரத்தை வென்றெடுப்போங்கிற இடத்துக்கு நாங்கள் ஒட்டுமொத்த மேற்கு வங்காளமும் டெல்லிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை போடுறாங்க. இப்படியான ஜமீன்தார் மனோபாவத்திலிருந்து எளிய மக்களின் மீதான இதை நீங்கள் காலி பண்ண பார்க்குறீங்க. ஏன்னா அந்த ஜமீன்தார் பாலிடிக்ஸ், ஜமீன்தாருக்கு எதிரான பாலிடிக்ஸ் மேற்கு வங்கத்தில் ஏறத்தாழ 60-70 வருஷமாக இருந்தது. நமக்கு இடதுசாரிகள் ஆட்சிக்கு பிடித்தது அப்படிங்கிறது நிலச்சீர்திருத்தம் மற்ற விஷயங்கள்லாம் அவங்கள ஏறத்தாழ 30-35 ஆண்டு காலம் அப்படியே வச்சுருந்தாங்கன்னா அது ஃபெர்டைல் ஆனது. ஆனால் கொடுத்த நிலத்தை திரும்ப வளர்ச்சிகளுக்காக நலத்திட்ட பணிகள்ங்கிற வகையில் அந்த நிலத்தை அவங்களே திரும்ப கேட்டபோது தான் அது பெருசு அளவுக்கு வெடிச்சுது. அந்த போராட்டத்தில் போய் களத்தில் உட்காந்து அதுலேருந்தும் கூடுதல் எமர்ஜாகி வந்தவங்க தான் மம்தாங்கிறதுலாம் நம்ம பார்த்த வரலாறு தான். அதனால் அந்த ஜமீன்தாரி எதிர்ப்புங்கிறத எல்லாரும் பேசுவாங்க அங்கே. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஜமீன்தாரிகளைப் போல செயல்படுகிற பாஜகவை மண்டியிட செய்வோம், மக்களின் முன்பாக ஜனநாயக வழியில் மண்டியிட செய்வோம், உங்களை நாங்கள் தொடக்கின இடத்துக்கே கொண்டு போய் விடுவோம், ஒன்றும் இல்லாமல் இந்த மாநிலத்தில் உங்களை தூசு ஆக்கி பறக்க விடுவோங்கிற ரேஞ்சுக்கு அவங்களுடைய ஆவேசமான ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டி பல இடங்களில் SIR இம்ப்ளிமெண்டேஷனில் சிக்கல் இருக்கணும், உங்கள் பிரச்சனைகளை எழுப்புறாங்க.
ஓ, ம் ம்
நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்பாகவே அவங்க எழுப்பியிருந்த அந்த உதாரணங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் 2002 வாக்காளர் பட்டியலே சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம். அந்த 9,000 வாக்காளர்கள்
அதே மாதிரி இப்போ அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ ஏறத்தாழ 900 வாக்காளர்கள் இருக்காங்கங்கிறாங்க. ஆனால் 2002ன்னு காட்டிட்டு அதில் ஒரு ஓட்டர் கூட இல்லைன்னு நீங்கள் ஜீரோன்னு காட்டுறீங்க. ஜீரோவாக இருக்கிற இடத்துல எப்படி நீங்கள் வார்டு ஒரு வாக்காளர் கூட இல்லாத இடத்துக்கு எப்படி நீ பூத்து பிரிப்ப, பூத் இருக்கும் வார்டு இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் வருது.
எப்படி வார்டு இருந்ததுன்னு, பூத் இருந்ததுன்னு சொல்லி
ஏற்கனவே இவங்க அதே போல் நீங்கள் வங்கதேசத்திலிருந்து வந்த இந்துக்களை அங்கே கேம்பில் செல்ல வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் உங்களுக்கு நாங்கள் இங்கே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து வாக்காளர் இதை வாங்கி தரோம், சிஐஏ அமல்படுத்த நான் வந்துடும், ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க, கட்டாயம் உங்கள் பேரை சேர்த்துறோம்னு 800 ரூபா ஃபார்முக்கு, 20 ரூபா ஃபார்மை வாங்க ஃபில் பண்ணி கொடுக்கும்போது 800 ரூபான்னு இது ஏறத்தாழ 700 கேம்பு போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வாங்குறாங்க.
நடத்துகிறவர் பாஜகவினுடைய மத்திய இணையமைச்சராக இருக்கிறவர், அவருடைய தம்பி, அவங்க வகையறாக்கள் இல்லை. அப்போ நீ சிட்டிசன்ஷிப்பை 800 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கியாங்கிற கேள்வி வருது இல்லையா? இதெல்லாம் மம்தா கொண்டு வராங்க. முதல்ல நோட்டை ஒழி போனாங்க, இப்போ கடைசியில் ஓட்டை ஒழிக்கிறாங்க. நோட்டை ஒழி பண்ணி அதில் தோற்று தான் போனாங்க. கருப்பு பணம் அதிகமாகிடுச்சு, இருந்த கருப்பெல்லாம் வெள்ளையாக்கி இவங்களே கொடுத்தாங்க, அதுவே சீட்டிங். இப்போ நாங்கள் ஓட்டை தூய்மைப்படுத்துகிறோன்னு வந்து இந்த நாட்டை நாசமாக்குறாங்கன்னு அவங்க வங்க மொழியில் எதுக முனையில் பேசியிருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நோட்டு ஓட்டு நாட்டு அப்படின்னுட்டு.
இல்லை, உண்மையிலே இது வந்து எஸ்ஐஆருக்கு நாடு முழுவதும் எழும்பி இருக்கக்கூடிய எதிர்ப்பில் இது முக்கியமான ஒரு பாயிண்டாக வந்து பார்க்கப்படுது. மம்தா பானர்ஜி அவர்களுடைய இந்த பேரணி அடுத்தடுத்த கட்டமாக இப்போ கேரளா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அடுத்த மீட்டிங் வந்து இன்னைக்கு தானே மீட்டிங், கேரளா இன்னைக்கு மீட்டிங்.
கேரளாவில் இன்றைக்கு மாலை, அதாவது ஆரம்பிச்சு நேற்றே
ரொம்ப சாவகாசமாக.
ஆரம்பித்த பிறகு இல்லைங்க, அதில் ஒரு சிக்கல் இருக்குங்க. நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அது எப்பயுமே ஒரு சிக்கல் தான். பொலிட் பியூரோ கியூடி முடிவெடுத்து தேதி அறிவிக்கணும், நாள் அறிவிக்கணும், யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் பொலிட் பியூரோ முடிவெடுத்து அப்புறம் அதை ஏற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி கவர்மெண்ட் ஒரு திட்டம் பண்ணுங்கிற நிலைக்கு இருக்குது. அதனால் அவங்க 5ஆம் தேதி மாலை 4 மணிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நேற்றுக்கு 2 உதாரணங்களை மம்தா சொல்கிறாங்க. நட்டாபாரி அப்படிங்கிற ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில் கூச் பீகார் பகுதியில், கூச் பெஹர் பகுதியில் பூத் நம்பர் 2, அன்னைக்கு அது பூத் நம்பர் 2, இன்றைக்கி அது 303 இருக்கிறது. காப்பைடங்கா வில்லேஜில் 717 பேர் அன்னைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதே லிஸ்ட்டை தான் ரிலீஸ் பண்ணுறாரு, 2002 லிஸ்ட்டு. அதில் 717 பேரில் ஏறத்தாழ 500 பேரை 600 பேரை காணாம், 140 பேர் தான் இருந்தாங்கன்னு இப்போ எங்களுக்கு லிஸ்ட்டு தர.
ஆ
எங்களுடைய 2002 லிஸ்ட்டு நாங்கள் அன்றைக்கி வேலை பார்த்துருக்குறோம். எங்ககிட்ட 717 பேர் இருந்தாங்கிறதுக்காக இல்லை ஆதாரங்கள் நாங்கள் 15 25 வருஷம் பாதுகாத்து வச்ச லிஸ்ட்டில் இருக்குது.
ஆ
நீ இன்னைக்கு சொல்கிற அதில் 600 பேர் இல்லை, இதுதான் 2002 லிஸ்ட்டு, நீ கொடுக்குறதுல 600 பேர் எப்படி நீக்கினங்கிறத கேட்குறாங்க. அதே போல் இன்னொன்று, மாத்தபங்கா அப்படிங்கிற அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில் பூத் நம்பர் 160 பச்சாகார்க் அப்படிங்கிற வில்லேஜில் அன்னைக்கு 800 பேர் இருந்தாங்க, 846 பேர் இருந்தாங்க, நீங்கள் 416 குறைச்சிருக்க. இதை நீயே எப்படி குறைப்ப?
அன்னைக்கு இருந்ததுக்கான ஆதாரங்கள் ஏன்ட்ட இருக்கும்போது இறந்தவங்களெல்லாம் நீ 2020 அடுத்தடுத்ததுல தான் நீக்கியிருக்கணும். 2002 இருந்துச்சுன்னு கொடுக்கறதுலே சீட்டிங் பண்ணுற அப்படிங்கிறத அவங்க கொண்டு வராங்க. இப்போதைக்கு ஏறத்தாழ 3வது பூத்தா அவங்க பார்த்ததுல கிடைச்சது. இன்னும் 2002 லிஸ்ட் கிடைக்காம போனது, இப்படியான பல தொகுதிகள் இருக்கும். அதெல்லாம் என்ன ஆகுங்கிற கேள்வி இருக்குது. அப்போ SIR தொடங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் வாக்காளர்களை நீக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து பல தகிடு திருத்தங்களை பித்தலாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீங்கிறது தான் மம்தாவினுடைய நேரடியான குற்றச்சாட்டாக இருக்கிறது. போருக்கு அழைத்திருக்கிறார், சண்டை செய்யறது கூப்பிட்டுருக்காங்கன்னு தான் பார்க்கணும்.
ம்.
இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ரொம்ப வெடிச்சு போகுது. ஏன்னா இப்போ இதுக்கு சுவேந்து அதிகாரி வருவார், பதில் சொல்ல ஆரம்பிப்பார். மோடி, அமித்ஷா பீகார் எலெக்ஷன் இப்போ இந்த நாளைக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அவங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க.
ஆமா, ஆமா.
அடுத்த கேம்பெயின் போனாலும் நடுவில் இருக்க நாளில் இப்போ அடுத்து இங்கே பதில்கள் வர ஆரம்பிக்கும். இதில் ஹைலைட் என்னென்னா, வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையரே எதிர்கட்சியை போல பதில் சொல்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் கடந்த காலத்தில் பார்க்க முடிஞ்சுது. அப்படியெல்லாம் போச்சு அப்படின்னா இன்னும் வரும் நாட்கள் மிக சிக்கலுக்குரியதாக மாறும். அவங்க வந்து அது எச்சரிக்கையாக சொன்னாங்களா என்ன டவுனில் சொன்னாங்கன்னு தெரில. நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் என்பதால் வலிமையற்றவர்கள் என எண்ணாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒருவேளை வன்முறை சார்ந்த ஒரு எச்சரிக்கையாக இருந்தால் அதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். முன் நிலைமை எப்படி சுமூகமாக கொண்டு போக போகிறாங்கன்னு உள்ளபடியே நமக்கு அச்சமாக தான் இருக்குது.
இல்லை, நிலைமையை எப்படி சுமூகமாக கொண்டு போக முடியும்? நீங்கள் தந்திரமாக எல்லா வேலையும் செய்வீங்கன்னு சொன்னால் இதை வந்து மம்தா பானர்ஜி மாதிரி ஒரு ஆள் தான் இதுக்கு சரி அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா எல்லா இதுலேயுமே இப்போ பீகாரில் என்ன நடந்தது அப்படியே வச்சு எலெக்ஷனுக்கு போயாச்சு. இப்போ வரக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் அந்த மாதிரியான நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. அந்த ஒரு சூழலில் நெருக்கடிக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து தள்ளுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம் நம்ம இதில் பார்க்கணும். இன்னைக்கு வந்து உண்ணாவிரதம் ஆரம்பிக்கிறாங்க மேற்கு வங்கத்தில் தான். மத்திய எம்பி அவர்கள் வந்து ஆரம்பிக்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸில் உள்ளவங்க. அதற்கு எதிராக வந்து சுவேந்து அதிகாரி ஒரு பேரணியை நடத்துகிறாரு. இந்த மதுவாக்கள் சார்ந்து, மதுவாக்கள்ங்கிற அந்த இந்து சமுதாயத்தினர் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பேரணியை இது பண்ணுறாரு. இவங்க இந்த எம்பிஏ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எந்த மதுவாக்களையும் வந்து நீங்கள் பட்டியலேருந்து நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இது இந்த மதுவாக்களை முன்னிலைப்படுத்தியே ஒரு அரசியல் அங்கே நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தோணுது.
அவங்க அவங்களுடைய சோஷியல் இன்ஜினியரிங்கில் ஒரு பார்ட்டாக அது இருக்கிறது.
ம் ம்
அவங்களுக்கு கொடுக்க வேண்டாங்கிறது யாருடையதும் அல்ல. இருக்கிறவங்களுக்கு ஏன் நீக்கிறீங்க? மேற்கு வங்கத்திலிருந்து நம்ம அளவுக்குள்ளே பேசணும்னா அப்புறம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்தவர்களை நீங்கள் ஏன் இந்துக்களாகவே இருந்தாலும் ஏற்றுக்கல, தமிழர்கள்ங்கிறதுனால உங்களுக்கு கசக தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கும். அதுக்குள்ளே உள்ளே போனோம்னா அதில் அந்த சிக்கல் இருக்குது. அது விவாதமே வேறு பக்கம் போயிடும். உங்களுக்கு அரசியல் நோக்கங்களோடு தான் நீங்கள் சட்டத்தில் கிளாஸஸை நீங்கள் இயற்றுறீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக பாஜக அம்பலப்பட்ட சட்டங்கள் இடங்கள் நிறைய இருக்குது. அதில் இதுவும் ஒன்றுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். மேற்கு வங்கம் எதை நோக்கி பயணிக்கிறது? ஏன்னா மக்களுடைய சுமூக வாழ்க்கைங்கிறதே கேள்விக்குள்ளாகக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? அது ஒன்ஸ் நீங்கள் ஒரு வன்முறையினுடைய எச்சங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுக்க கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அது உளவியல் ரீதியிலாகவும் சரி, பொருளாதார ரீதியிலாகவும் உடலியல் ரீதியாகவும் பல சிக்கல்கள் இருக்குது. அப்படி பாதிக்கப்பட்டவர்களுடைய மறுவாழ்வு, மறுகுடி, மறு அதெல்லாம் இன்னும் பெரிய சப்ஜெக்ட். அதெல்லாம் அதுக்கான முறையே இந்தியாவில் கிடையாதுங்கிறது இன்னும் மோசமானது. தேர்தல் கால வன்முறைகள் அப்படிங்கிறத அது சிஸ்டமிக் இஷ்யூ. ஆனால் ஓட்டுரிமையை பறித்து அவர்களை அந்த இடத்துக்கு யார் தள்ளுறாங்கிற கேள்வியை தான் நம்ம பிரதானமாக வைக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ரொம்ப நெருக்கடிகள் நிறைந்த சவாலான ஒரு ஏரியா. அதை நம்ம பேச ஆரம்பித்தோம்னா பார்ப்போம் எப்படி போகுதுன்னு மேற்கு வங்கத்தில்.
வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.